ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கப்பா இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி காலையில் நான் செடிகளுக்கெல்லாம் மைக்ரோ நியூட்ரியன்ட் ஸ்ப்ரே பண்ணேன். ஸோ அது என்னங்கிறத ஜஸ்ட்டு காட்டிடுறேன். ஸோ எப்பயுமே மைக்ரோ செவனுங்கிற மைக்ரோ நியூட்ரியன்ட் ஸ்ப்ரே பண்ணுவேன். ஸோ இந்த வாரம் வந்து ஏரிஸ் கம்பெனியில் மைக்ரோ நியூட்ரியன்ட் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர்கிட்ட உத்கர்ஷ் கம்பெனி நிறைய கம்பெனிஸ் வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் இந்த பவுடர் ஃபார்மில் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ எட்டு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன், எட்டு கிராம் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஸ்பூன் வந்து அஞ்சு கிராமு. இது Agromin Max micro nutrient. So micro nutrient ஏன் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா, ஸோ என்பிகே நமக்கு நார்மலாக செடிகளுக்கு வேணும். ஸோ மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து ரொம்ப கம்மியாக வேணும். ஸோ இதில் ஜிங்க்கு, காப்பரு, மேக்னீஸு, அயன் எல்லாமே கலந்துருக்கும். ஸோ இது கொஞ்சமாக செடிகளுக்கு வேணும். இது இல்லைன்னா உங்களுக்கு செடி அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்காது. ஸோ நம்ம எப்பயுமே டென் டேஸ்க்கு ஒன்ஸு இல்லை வீக்லி ஒன்ஸு மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து செடிகளுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா அதுக்கு எந்த சத்து கம்மியாக இருக்குன்னு நமக்கு தெரியாது, அது வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். ஸோ நான் இன்றைக்கி காலையில் இந்த செடிகளுக்கு எல்லாத்துக்குமே ஸ்ப்ரே பண்ணுறேன். ஸோ பாருங்கள், இந்த டேங்க்கில் வந்து நான் வந்து எட்டு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ பத்தலைன்னா திருப்பி நான் ஆட் பண்ணிக்கிறேன் இன்னும் கொஞ்சம். ஸோ பார்த்துக்கிட்டு செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இது எப்பயுமே மைக்ரோ நியூட்ரியன்ட் எல்லாமே காலையில் நேரம் தான் ஸ்ப்ரே பண்ணணும், ஈவினிங் கிடையாது. இது வந்து சாப்பாடு. ஸோ மார்னிங் அதாவது சன் வரும்போது நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏழு மணி எட்டு மணிக்குள்ளே பண்ணிடணும். பட் ஆனால் இன்றைக்கி வந்து நான் பண்ணும்போது பத்து மணி ஆயிடுச்சு. காரணம் காலையில் மழை தூருச்சு, கொஞ்சம் மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, ட்ரிஸ்லிங் தான், ஆனால் ஃபுல் மழை கிடையாது. ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம கொஞ்சம் மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் நம்ம கொடுத்துடலாம். ஸோ இந்த சின்ன சின்ன செடிகளுக்கும் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணலாம். சின்ன சின்ன செடிகளுக்கு சின்ன ஸ்ப்ரேயர் வச்சு தான் பண்ணணும். நிறைய செடி இருக்கிறனால நான் அப்படியே பண்ணிடுறேன். ஸோ இலையெல்லாம் வந்ததுக்கப்புறம் இலை இந்த அளவுக்கு க்ரீனிஷ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக செடி எடுத்துக்கிறோம், அதோடய க்ரோத் கொஞ்சம் ஸ்பீடப் ஆகும். சும்மா தளிர் லேசாக வளரும்போது ஸ்ப்ரே பண்ணணும்னு அவசியம் இல்லை. இலை வந்து நல்லா க்ரீனிஷாக ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது செடி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிற அளவுக்கு அதுக்கு அந்த ஸ்போர்ஸ் எல்லாம் வந்து ஓப்பனாக இருக்கும். ஸோ எல்லா செடிகளுக்கும் நான் ஸ்ப்ரே பண்ணுறேன். ஸோ மைக்ரோ செவன் கூட இருக்குது, ஆர்கானிக்காக இருக்குது. மைக்ரோ அக்ரோமின் மேக்ஸ் வந்து உங்களுக்கு இன் ஆர்கானிக்காக அவங்க பவுடர் ஃபார்மில் தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ கம்ப்ளீட்டாக இன்றைக்கி கார்டனில் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி செடிகளுக்கு ஸ்ப்ரே வேண்டாம், இப்போ தான் தளிர் வந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் வேண்டாம். இலை எப்போ க்ரீனாக ஆகுதோ அந்த மாதிரி உள்ள செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். நிறைய ஒட்டடை பூச்சி இருக்குது கார்டனில். ஸோ இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நிறையா வரும். ஸோ இந்த மாதிரி இலை பாருங்கள், ஸ்ப்ரே பண்ணால் இலை ஈஸியாக எடுத்துக்கிட்டோம், நல்லா வந்து க்ரோத்தை நோக்கி போகும். இதில் எல்லா சத்தும் இந்த இலை எடுத்துக்கிறோம், உங்களுக்கு ஸ்பீடாக க்ரோத் ஆகும். ஸோ இதில் வேரில் பட்டாலும் எந்த இஷ்யூ கிடையாது, வேரும் கொஞ்சம் எடுத்துக்கிறோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் இலையிலையும் ஸ்ப்ரே பண்ணலாம், வேர்லேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். அட் அ டைமில் ரெண்டுக்குமே நம்ம ஸ்ப்ரே கொடுத்துடலாம். ஸோ எல்லா செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டேன். ஸோ எல்லா விதமான சத்தும் எடுத்துக்கிறோம். ஸோ இப்படி தான்ப்பா பாருங்கள், இந்த செடி இப்போ தான் பாட் பண்ணியிருக்கோம், இப்போ தான் தளிர் வந்திருக்கு. இந்த சின்ன செடினால் தாங்க முடியாது, இதுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிடாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி பெருசாக இருக்கணும், நல்லா வளர்ந்துருக்கும். ஸோ கொக்கோபிட் சீரீஸில் நம்ம ஒரு மூணு செடி வளர்க்குறோம், அந்த செடிகளுக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிடுறோம், ஈஸியாக அந்த செடி எடுத்துக்கிறோம். ஸோ எந்த விதமான கம்பெனி வேணாலும் வச்சுக்கிறலாம். மைக்ரோ நியூட்ரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். டென் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது செடி ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ எல்லா செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னங்கிறத பார்க்கலாம். அந்த சங்கு பூச்சியை பற்றி சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அது என்னங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ சங்குப்பூச்சி எதுவும் செய்யாத கார்டனாக. ஸோ நிறைய ஈரப்பதம் நிறைய கார்டனில் இருந்துச்சு அப்படின்னா அந்த சங்குப்பூச்சி நிறைய வரும். ஸோ நிறைய ஆர்கானிக் மேட்டர் இலையெல்லாம் கொட்டி போய் கீழே எல்லாம் இருந்துச்சுன்னா அது ஈஸியாக வந்துடும். செடி எந்த ஹார்ம் பண்ணாது, ஆனால் நமக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும். ஸோ இது பாருங்கள், இந்த சின்ன செடியில் இருக்க மொட்டெல்லாம் நம்ம விடக்கூடாது. ஈஸியாக அந்த மொட்டெல்லாம் விட்டிங்கன்னா செடி வளர்ச்சி இருக்காது. ஸோ அந்த மொட்டெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இந்த செடிக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த மொட்டை பாருங்கள், ஏதாவது மொட்டு கலர் வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை மொட்டை எடுத்துடணும். நீங்கள் அந்த மொட்டுக்கு ஆசைப்பட்டு ஒரு பூ பூக்கட்டும் நினச்சிங்கன்னா அதோட எனர்ஜி ஃபுல்லாகவே அந்த பூவிலே கான்சன்ட்ரேட் பண்ணும். ஸோ மொட்டு வந்துச்சுன்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு ஒரு ஒன்று ரெண்டு மாதத்துக்கு விட்டுட்டு அப்புறம் வேணால் ஒரே ஒரு பூவை பார்த்துட்டு அப்புறம் நம்ம விட வேண்டாம். நல்லா ஒரு வருஷம் வளர்த்துட்டு நம்ம மொட்டை பூக்க விடலாம். அப்படின்னா ஸ்பீடாக உங்களுக்கு க்ரோத் இருக்கும். அடிக்கடி பூக்க விட்டிங்கன்னா க்ரோத் குறைஞ்சிரும். நானே நிறைய இது பூக்க விடுறேன். ஸோ க்ரோத் அந்தளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது எனக்கு. ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பாருங்கள், இந்த சின்ன செடிகளுக்கு கம்ப்ளீட்டாக நம்ம மைக்ரோ நியூட்ரியன்ட் இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணியாச்சு. செடி வந்து ஹெல்த்தியாக இனிமேல் க்ரோத் ஆகிடும். நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் இந்த நெட்டை பற்றி கேட்டிங்க, அதை சொல்லிடுறேன். அதாவது சிண்டர் நடும்போது அடியில் ஒரு நெட்டு போட்டிருந்தீங்களே, அது எதுக்குன்னு கேட்டீங்க. ஸோ அது போடாதீங்க. ஸ்டார்டிங்கில் நான் தெரியாமல் போட்டுட்டேன். அடியில் ஓடு அந்த மாதிரி பெரிய கல் அந்த மாதிரி வச்சுருங்க. அடியில் நெட்டு, அதாவது நம்ம ட்ரெயின் நெட்டு போடுறோம், அந்த நெட்டெல்லாம் நம்ம அடியில் போட தேவையில்லை. அது போடுறனால இஷ்யூஸ் வரும். அது ஏங்கிறத கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அடியில் வந்து ஏதாவது கல் ஓடு அந்த மாதிரி வச்சுட்டு, இல்லை பெரிய சிண்டரில் பெரிய பெரிய துகள் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வச்சுட்டு நீங்கள் பாட் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தான் எல்லாமே நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஸோ அவங்க கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் போகலாம். ஸோ சங்குப்பூச்சியை பற்றி தான் அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ ஓகே, அது ஏன் வருது, எனக்கு கார்டனில் ரொம்ப அன்ஈஸியாக இருக்குங்கிற மாதிரி தான் அவங்களோட கொஸ்டின்னு. ஸோ என்னோடய கார்டனில் சங்குப்பூச்சி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. காரணம், நான் மெயினாக கொக்கோபீட்டு இந்த மாதிரியில் வளர்க்குறேன். ரெண்டாவது கார்டனை நீட்டாக வச்சுக்கிறணும். நிறைய வந்து ஈரம் இருந்துச்சுன்னா அந்த சங்குப்பூச்சிக்கு ரொம்ப விருப்பம்.
அது ஈரத்தில் மாய்ஸ்சர் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா அது வரும். ரெண்டாவது அது ஆர்கானிக் மேட்டரை சாப்பிட வரும். உங்களுக்கு வேறு எதுவுமே செய்யாது. உங்களுக்கு அந்த மல்ச் பண்ணியிருப்பீங்க, இலை தழை அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு தான் அது வரும். ஸோ அந்த மாதிரி நிறைய நமக்கு வந்து கார்டனில் நிறைய குப்பை மாதிரி விழுந்து கிடந்துருந்துச்சுன்னா அதை சாப்பிட்றதுக்கு அந்த சங்குப்பூச்சி வரும். ஸோ கார்டனை க்ளீனாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த ஆர்கானிக் மேட்ரெல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த தொட்டியெல்லாம் அடிக்கடி எடுத்து எடுத்து க்ளீன் பண்ணிடணும். தொட்டியை எடுத்து பார்த்தீங்கன்னா அடியில் நிறைய அந்த மாதிரி பூச்சி எல்லாம் இருக்கும். நமக்கு பார்க்குறதுக்கு அன்ஈஸியாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு அந்த ரூட்டை கூட சம்டைம்ஸ் வந்து அது சாப்பிட ஆரம்பிச்சிரும். புதுசாக நீங்கள் விதை நட்டிருந்தீங்கன்னா அதை கூட லேசாக உங்களுக்கு சாப்பிட ஆரம்பிக்கும். ஸோ அது மாதிரியெல்லாம் இஷ்யூஸ் நிறையா வரும் சங்குப்பூச்சினால். ஒன்று ரெண்டு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை அப்புறப்படுத்துறது நல்லது. கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க கார்டனில். ரெண்டாவது ட்ரைனேஜ் ஹோல்ஸ் நிறைய போட்டுருங்க உங்கள் தொட்டியில். ட்ரெயின் பண்ணிட்டிங்கன்னா தண்ணி வந்து காயணும். உங்களுக்கு ஈர சொத சொதன்னு இருந்துக்கிட்டே இருந்தால் ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் வரும். இந்த மாதிரி பூச்சி நிறைய அட்ராக்ட் ஆகும். ஸோ கார்டனை க்ளீனாக வச்சுக்கிறணும்ப்பா. அப்படி வைக்கும்போது இந்த மாதிரி இஷ்யூஸ் வராது. ஸோ ஒரு வேளை வந்துருச்சு, அதுக்கு எப்படி க்ளீன் பண்ணலான்னா அந்த சோப் வாட்டரு நீம் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி அது மேலே நீங்கள் லேசாக ஸ்ப்ரே பண்ணால் அது போயிடும். உங்களுக்கு அந்த வாடை அதுக்கு பிடிக்காது. மஞ்சத்தூளை லேசாக தூவி விடலாம், இல்லைன்னா சாம்பல் லேசாக தூவி விடலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் உங்களுக்கு கார்டன்லேருந்து அது போயிடும். உங்களுக்கு வேறு இஷ்யூஸ் எதுவும் வராது. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்து நம்ம மெயின்டைன் பண்ணால் இந்த மாதிரி பூச்சிக்கிட்டேருந்து காப்பாற்றலாம். ஸோ நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, மலையில் வைக்கிற என்னோடய சிண்டர் மீடியாலாம் ஃபங்கிசைடு எதுவும் ஸ்ப்ரே பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து சிண்டர் மீடியா ஓரளவுக்கு வளர்ந்த செடியெல்லாம் தாராளமாக மழையில் வைக்கலாம். மழைனா ரொம்ப ஹெவி மழையில் வைக்கக்கூடாது. பெரிய செடினா தாங்கும். ரொம்ப சின்ன செடியை வந்து ஜோ மழை ரொம்ப ஹார்ஷாக பெய்யும்போது செடி வீணாக போயிடும். கொஞ்சம் ட்ரிஸ்லிங் இந்த மாதிரி சின்ன சின்ன மழை தூறல் இந்த மாதிரி இருந்தால் அழகாக வைக்கலாம், செடி நல்லா வளரும். ஸோ அதே மாதிரி ஃபங்கிசைடு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மழை காலத்தில் ஒரு டென் டேஸ்க்கு ஒன்ஸு உங்கள்கிட்ட என்ன ஃபங்கிசைடு இருக்கோ நீங்கள் வந்து அந்த ஃபங்கிசைடில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சாஃப்னா two gram one litre water, அந்த ரிடோமில் கோல்டு அந்த அதை எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ நான் கூட நாளைக்கு தான் ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். இன்றைக்கி மைக்ரோ நியூட்ரியன்ட் காலையில் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸோ நாளைக்கு ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணுவேன் செடிகளுக்கு. ஸோ எப்படி ஸ்ப்ரே பண்ணுறேங்கிறத காட்டுறேன். ஸோ கொஞ்சம் நம்ம இலை மேலே ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணிட்டிங்கன்னா அந்த பிளாக் ஸ்பாட் டிசீஸ் அந்த மாதிரி ஃபங்கஸ் எதுவும் வராது. அடிக்கடி மழை வந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது. நிறைய இடத்துல இப்போ மழை ஹெவியாக இருக்குது, சில இடத்துல ட்ரிஸ்லிங் மட்டும் இருக்குது. ஸோ நம்ம மெயின்டெனன்ஸில் நம்ம ஃபங்கிசைடு இன்க்ளூட் பண்ணிக்கிறணும். அதே மாதிரி இன்செக்டிசைடு இன்செக்டிசைடு ஃபங்கிசைடு வந்து கரெக்டாக நம்ம கொடுத்தோம்னா செடிக்கு எந்த நோய் தாக்குதல் இல்லாமல் அழகாக வளர்ந்துடும். ஸோ இப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணும்போது கார்டன் அழகாக வளரும்ப்பா.
பாருங்கள் என்னோடய கார்டன் எப்படி இருக்குன்னு. நானும் தொடர்ந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால தான் இந்த அளவுக்கு இருக்குது. பூ இந்த அளவுக்கு பூ பூக்குது. ஸோ நான் அடுத்து நாளைக்கு ஒரு வீடியோவில் நம்ம அந்த ஃபங்கிசைடை எப்படி ஸ்ப்ரே பண்ணணும், என்ன ஃபங்கிசைட்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட எல்லாமே டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். So thank you friends.